மேட்ரிமோனியில் பதிவு பண்ணி மூணு மாதத்துக்குள்ளே பொண்ணு தேடிடலான்னு பார்த்தா பார்த்த ரெண்டுமே மிஸ் ஆயிடுச்சு ஐயா. ம் பேசாமல் லோக்கல் புரோக்கரை பார்த்துட்டா என்ன? அவன் ஏதாவது நல்ல பொண்ணாக வச்சுருப்பான். ஆமாம். என்னது ஃபோன் பண்ணி வெடிக்குது? ஹலோ, நான் புரோக்கர் பேசுகிறேன். என்னது இப்போ தான் புரோக்கரை பற்றி பேசணும், அதுக்குள்ளே புரோக்கர்ட்ட ஃபோன் வருது. ஒருவேளை நம்ம பேசினது கேட்டுருச்சோ? நமக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிற விஷயம் ஊர் பூரா தெரிஞ்சிருச்சு போல இருக்கே ஐயா. ம் ஆமாம், உனக்கு யார் யார் நம்பர் கொடுத்தா? அதெல்லாம் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு பொண்ணு வேணுமா வேண்டாமா? என்னையா இப்படி கேட்குற? பொண்ணுக்காக தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். ஆஹா, நமக்கு கல்யாணம் ஆகாத இருக்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு ஐயா. ம் ஆமாம், நீ எங்கேயா இருக்க? நீங்கள் தேடி வர வேண்டாம், நானே வர்றேன். என்னது டோர் டெலிவரியா? இருக்கட்டும் இருக்கட்டும். சரி கிளம்பி வாயா. அப்போது அட்ரஸை சொல்லுங்கள். யோ, என்னை பற்றி தெரிஞ்சிருக்க, என் அட்ரஸ் தெரியாதா? கொத்து மதிப்பாக உங்கள் ஏரியா தான் தெரியும், அட்ரஸ் தெரியாது. சரி சொல்கிறேன் கேட்டுக்கோ.
One hour later.
அப்பாடா, புரோக்கர் வந்துட்டார். வாங்க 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 உட்காருங்க. என்னது புரோக்கர் ரொம்ப அடி வாங்கின ஒரு மாதிரி தெரிகிறாரு. இருக்கும், ரொம்ப நாளாக அந்த தொழில் செய்வார் போல இருக்கு. நல்லா இருக்கீங்களா தம்பி? எங்கே தான் நல்லா இருக்கிறது? பொண்ணு விஷயமே எனக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஆமாம், ஆக வச்சிடுவோம், கவலையே படாதீங்க. ஆமாம், குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி குத்து விளக்கா காட்டியா? இந்த போட்டோவை பாருங்க. ஆஹா, இவ்வளோ அழகா புடவையில் தேவதை மாதிரி இருக்கா ஐயா. விளக்கு வச்சா இந்த குத்து விளக்கு எரியறத பார்த்தா நீங்களே மிரண்டு போயிடுவீங்க. ம், ஆமாங்க, நீங்கள் ஏற்றவே வேண்டாம், அதாவே பற்றிக்கும். அப்படியா? ஆமாங்க. சரி அடுத்ததை காட்டு. ஆஹா, இந்த போட்டோ எவ்வளோ அழகாக இருக்குது மாடர்ன் ட்ரெஸ்ஸில். இது எல்இடி பல்பு. என்னது எல்இடி பல்பா? ஆமாங்க, பளிச்சுன்னு இருக்கும். ஆமாம், சும்மா எரிய ஆரம்பித்தா தக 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 தகன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ம் ஆமாங்க. ஆஹா, இந்த போட்டோ அதை விட பக்காவாக இருக்கே. இது லேட்டஸ்ட்டு மாடல். இதெல்லாம் பிடிக்கலன்னா கைவசம் எல்லா ஸ்டேட்டு லேடிஸும் இருக்குது. ம் ஏய்யா, மேட்ரிமோனியில் கூட அவளே இல்லையா? நீ ஒரு ஸ்டேட்டையே கையில் வச்சுட்டு சுற்றுறியா?
என்னங்க பண்ணுறது, தொழில் அந்த மாதிரி. ஆமாம் ஆமாம், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு விதமாக பிடிக்கும். அதான். ஆமாம், மொதல் காட்டினிய குத்து விளக்குன்னு ஒரு ஃபோட்டோ, அந்த பொண்ணை பற்றின டீட்டெயில் சொல்லு. ஒரு நாள் எரியறதுக்கு ஒரு லட்சம் ரூபா. என்னது ஒரு லட்சமா? எதுக்குயா? நீங்கள் தானே கொத்து விளக்கு வேணும்னு கேட்டீங்க. யோ, கொத்து விளக்கு எரியறதுக்கு எதுக்குயா ஒரு லட்ச ரூபா நான் கொடுக்கணும்? விளையாடாதீங்க. நான் ஏன் உன்கிட்ட விளையாடுறேன்? அப்போ நான் காட்டின போட்டாலாம் என்னன்னு உங்களுக்கு தெரியலையா? யோ, பொண்ணுன்னு தெரியுதியா? ஆனால் நீ ஒவ்வொன்றுக்கும் பணம் கேட்குறியே. ஒருவேளை புரோக்கர் கமிஷனா ஒரு லட்ச ரூபா? இல்லைங்க. நீ என்ன புரோக்கரு? எப்பா ஃபோட்டோவை பார்த்துமா தெரியல? ஏய்யா, என்னை பார்த்தா அந்த மாதிரியா தெரியுது? அதெல்லாம் எப்படி தம்பி வெளியில் தெரியும்? உங்களை மாதிரி உள்ளவங்க தான் இப்போ இந்த விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்களே. நாசமாக போச்சு. நான் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்குறையா. அதுக்கு என்ன தம்பி, சும்மா ட்ரையல் பாருங்க. யோ போயா வெளியே. ஏன் தம்பி விரட்டுறீங்க? வந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணாமல் நான் போனதே இல்லை. என்னது பிஸ்னஸா? தொழிலைத்தான் நாகரிகமாக இங்கிலீஷில் சொன்னேன். இப்போ மரியாதையாக போக போறியா? இப்போ மரியாதையாக போக போறியா இல்லையா? கமிஷனை விட்டு போகிறேன். கமிஷனா? பின்ன வீடு தேடி வந்துட்டு சும்மாவா போவாங்க? பணத்தை கொடுக்கலனா மானத்தை வாங்கிடுவோம் போல இருக்கு. முதல் கொடுத்து இவனை அனுப்பி விட்டுருவோம். ஆமாம், கமிஷன் எவ்வளவு? அதிகம் இல்லை தம்பி, வெறும் பத்தாயிரம் தான். என்னது பத்தாயிரமா? ஏயா, எதுவுமே பண்ணாமல் சும்மா வாயில் பேசிகிட்டு இருந்ததுக்கு பத்தாயிரமா? உங்களை யார் தம்பி எதுவுமே பண்ண வேணான்னு சொன்னது? அவ்வளோலாம் தர முடியாது. தரலைன்னா எங்கள் சங்கத்தில் சொல்லி உங்களை சந்தி சிரிக்க வச்சிருவேன். ஆஹா, மானத்தையே வாங்கிடுவோம் போல இருக்கே. யோ இந்தாயா பணம், முத கிளம்பியா. மேட்ரிமோனியில் கூட மூணு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபா தாயா வாங்கினாங்க. இவன் மூணு நிமிஷம் பேசிட்டு பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு போயிட்டானே ஐயா. இந்த கல்யாணம் நம்மளுக்கு என்ன பாடுபடுத்துது. ம் ஆஹா, மறுபடியும் கோவிந்தங்கிட்ட போக வச்சுட்டாங்களே ஐயா. ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.